வணக்கம், இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி பிப்ரவரி 8, 2025. தொடர்ந்து சிவகங்கை சர்க்கரைக்குட்டை இன மாடுகளை தமிழ்நாடு முழுவதும் வளர்ப்புக்கு, குழந்தை பால் தேவைக்கு, பண்ணை தேவைக்கு, இயற்கை விவசாய தேவைக்கு தொடர்ந்து நிறைய நல்ல சுழி சுத்தமான குணமான நல்ல கை வளர்ப்புள்ள மாடுகளை நம் பண்ணை மூலமாக கொடுத்து வர்றோம். அந்த வகையில் மடிக்கூச்சம் இல்லாத சுழி சுத்தமான நல்ல சுத்த பால் வெள்ளை நிறத்தில் இரண்டாம் நீத்து சினை பசு நம் பண்ணைக்கு புது வரவாக விற்பனைக்கு வந்திருக்கிறது. நல்ல நிறை சினை பசு இது. நல்ல கை வளர்ப்பு பசு. 3 அடி தான் உயரம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் பிடிக்கலாம். எல்லாரும் விரும்பக்கூடிய நிறம். நிறைய பேர் நம்மளுடைய பதிவுகள் மூலமாக பார்த்துட்டு கேட்டிருந்த நிறம் செந்தாரை நிறம்னு சொல்லுவோம். சுத்த வெள்ளை நிறம். அதாவது செந்தாரைனா அதனுடைய மூக்கு, கொம்பு, கால் குழம்பு, உறுப்பு எல்லாமே வெள்ளையாக இருக்கும். சுழி விவரங்கள் காட்டுறோம். நெற்றி சுழி, கொண்டை சுழி, முதுகுக்கு பின்னால் திமிழில் இருக்கக்கூடிய சுழி எல்லாமே சுழி சுத்தமாக இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். நிறை சினை, அது கன்று அசைகிறத வீடியோ கவனிச்சிங்கனாலே தெரியும் எவ்வளோ அழகாக அசையுது பாருங்கள். நல்ல நிறை சினை பசு இது. தோராயமாக இன்னொரு 15லேருந்து 20 நாளுக்குள்ளேயே கன்று போட்டுரும். அவ்வளோ ஒரு அழகான பசு. நல்ல கிளிக்கொம்பு அமைப்பு. கன்று அசைகிறத பார்க்கலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் பிடிக்கலாம். புதிதாக மாடு வாங்குபவர்கள், நாட்டின மாடு விரும்பி வாங்குறவங்க, குட்டையின மாடுகள் விரும்பி வாங்குறவங்க இந்த பசுவை தாராளமாக எந்த வித கூச்சமும் பயமும் இல்லாமல் நம்பி வாங்கலாம். நல்ல கைப்பழக்கம் இருக்குது, கயிற்று பழக்கம் இருக்குது, நடைப்பழக்கம். அதனால் நீங்கள் வீட்டு வளர்ப்பு முறையிலையோ, பண்ணை வளர்ப்பு முறையிலையோ, முழு மேய்ச்சல் முறையிலையோ எந்த வளர்ப்பு முறைக்கும் இந்த பசு உங்களுக்கு ஒத்து வரும். பெரிய அளவிலான பொருட்செலவு எதுவுமே இருக்கிறாது. குறைந்த அளவு தீவன வசதி, குறைந்த அளவு மேய்ச்சல் இருந்தாலே போதும். கட்டுத்தீனி முறையிலே நீங்கள் வளர்க்கலாம். கறவை திறன் பார்த்திங்கன்னா ஒரு நேரத்துக்கு 1.5லேருந்து 2 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு கறவை இருக்கும் கன்றுக்கு போக. பொதுவாக இந்த இன மாடுகள் எல்லாமே இந்த அழகிய செந்தாரை நாட்டுக்குட்டை பசு, சர்க்கரை குட்டை பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இதை நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் நம்மளுடைய பண்ணை அமைஞ்சிருக்கு. தமிழ்நாடு முழுவதுமாக நம்ம எல்லா ஊர்களுக்கும் மாடு டெலிவரி கொடுக்குறோம். இப்போ உங்களுக்கு வந்து மடி காம்புகள் காட்டுறோம். நல்ல பெரிய அளவிலான காம்புகள் தான், நல்ல பூங்காம்புகள் தான். 4 காம்புகளுமே நல்ல சீரான அளவில் இருக்குது. அதனால் கறவை எடுக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும், ரொம்ப சிரமம் இருக்காது. ஸோ இந்த செந்தாரை சினைப்பசு, நிறை சினைப்பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய எங்களுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு முழுவதும் நம்ம டெலிவரி கொடுக்கலாம். எல்லா ஊர்களுக்குமே நம்ம தொடர்ந்து மாடுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதுபோல் நம்மளுடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து நிறைய குட்டை இன மாடுகள், நல்ல சுழி சுத்தமான வளர்ப்புக்கு ஏற்ற நல்ல கை வளர்ப்பு நிறை சினை மாடுகள், கன்று மாடுகள் எல்லாமே தொடர்ந்து பதிவில் போட்டுக்கிட்டே இருப்போம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடித்தமான மாடு எது வந்தாலும் எங்களுக்கு தயங்காமல் உடனே கூப்பிடுங்க. நல்ல முறையில் எங்ககிட்ட இருந்து வாங்கிக்கோங்க. நன்றி.